Kanchipuram AIADMK பகுதி செயலாளர் கோல்ட் ரவி ஏற்பாட்டில் பூத்கமிட்டி ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் வி.சோமசுந்தரம் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் நாராயணபாளைய தெரு பகுதியில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பகுதி செயலாளர் கோல்ட் ரவி ஏற்பாட்டின்படி பூத்கமிட்டி ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் சோமசுந்தரம் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர் வைகை செல்வம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இவருக்கு பகுதி சார்பாக பிரம்மாண்ட மலர் மாலைகள் அணிவித்து சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பகுதி பொறுப்பாளர் சிறுவாக்கம் ஆனந்தன் வரவேற்புரையாற்றினார். இதில் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் கணேசன், மாவட்ட அவைத் தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் RD Sekar, மாவட்ட அம்மா பேரவை KUS Somasundaram, மாவட்ட பொருளாளர் வழக்கறிஞர் வள்ளிநாயகம், பாசறை செயலாளர் VR Manivannan, மாணவரணி செயலாளர் வழக்கறிஞர் திலக்குமார், கோல்டு மோகன், பட்டு கூட்டுறவு சங்க தலைவர்கள் வாசு, விஸ்வநாதன், சதீஷ் மற்றும் முன்னாள் நகரமன்ற தலைவர்கள், பகுதி வட்ட நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளர் வைகை செல்வன் பேசும்போது அதிமுகவிற்கு எப்பொழுதுமே தனி பெயர் உண்டு, இந்த தேர்தலில் அதை நிரூபிக்கப்படும் எனவும் பெருமையுடன் தெரிவித்தார். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பகுதி செயலாளர் கோல்ட் ரவி நன்றிகளை தெரிவித்தார்.
மரியாதை கலந்த வணக்கத்தை என்பதை சிறப்பிக்கும் வகையிலே இந்த நிகழ்ச்சி கொண்டாடப்படுகின்றோம். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் எவ்வாறு கையாள்வது, எப்படியெல்லாம் யுக்தியை கொண்டு வெற்றி கொள்வது என்பதை பற்றி 4 வருட காலத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற திமுகவினுடைய உறுதி கூறி நன்றி பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எவ்வாறெல்லாம் நாம் பணி செய்ய வேண்டும். வருகின்ற 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் நல்லாட்சி அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் அமைய பாடுபட வேண்டும் என்று கேட்டு உங்கள் அனைவருக்கும் தந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா தெய்வத்தை வணங்கி கழக பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் ஆணைக்கிணங்க காஞ்சிபுரம் மாநகரம் பகுதி கழக செயலாளர் அன்பு தம்பி கோல்டு ரவி அவர்கள் தலைமையிலே பூத்கமிட்டி அமைப்பது நிகழ்ச்சியிலே பங்கேற்றுள்ள அனைத்து நிர்வாகிகளை உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நடையாற்றுங்கள் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
வணங்கி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், எதிர்கட்சியினுடைய தலைவர், முன்னாள் முதலமைச்சர் ஆணைக்கிணங்க மரியாதைக்குரிய அருமை சகோதரர் கோல்டு ரவி அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே முன்னிலை பொறுப்பை ஏற்று
7.5% இடஒதுக்கீட்டை அரசு பள்ளி மாணவ மாணவிகள் பயன்பெறும் விதத்திலே இடஒதுக்கீட்டை தந்து தமிழ்நாட்டுடைய ஆளுநர், அதாவது தமிழ்நாட்டுடைய அமைச்சரவை கூட்டத்தை கூட்டி ஞாயிற்றுக்கிழமை ஒப்புதலை பெற்று அதை மேதக ஆளுநருக்கு அனுப்பி மேதக ஆளுநர் கையில் 0.5% இடஒதுக்கீட்டை தந்தவர் அருமையினர் எடப்பாடியார். ஆகவேதான் அவர் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறோம். நீங்கள் அதற்கு உறுதுணையாக இருக்கிறீர்கள். தமிழ்நாடு முழுவதும் அதுபோன்ற ஒரு எழுச்சி தொடங்கி இருக்கிறது. அதுபோல காஞ்சிபுரத்திலே இன்று இந்த மகத்தான கடா.
கை கீழே அப்படியே தள்ளி அந்தம்மா முன்னாடி வாம்மா. உள்ள போயிடாமா போதுமா? இந்த டவுன்ல இருக்கு கேப்ல.